ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Palak Keerai பாருங்கள், கார்டனில் வந்தது. ஒரே ஒரு சின்ன செடி தான் வச்சுருந்தது, தானாக முளைச்சி வந்தது. நான் சீடு கூட போடலை. அது பாருங்கள், மழைக்கு நல்ல கொழு கொழு கொழுன்னு தலை தலை தலைன்னு ஆக்சுவலாக வளர்ந்துருக்கு, பச்சையாக இருக்குது. இதை நான் இன்றைக்கி கீரை கூட்டு பண்ண போகிறேன் ரெண்டு மெத்தடில். ஒன்று வந்து பாலக்கீரை தொக்கு, இன்னொரு வந்து பாலக்கீரை கூட்டு சிறுபருப்பு போட்டு. ரெண்டு மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இதை வந்து பொடியாக நறுக்கணும் நம்ம. பாருங்கள், பாலக்கு கூட்டு வைக்கலாம். பாலக்கீரையை பொடியாக நறுக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதை நீங்கள் பொடியாக நறுக்கிக்கோங்க. பூண்டும் இதில் இருக்குது. இப்போ வந்து கடாய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். சூடானதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பொரியவும் கடுகு பொரியவும் சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரியவும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டுக்கோங்க. உடனே எடு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வரும். பாலக்கீரை பறித்ததுக்கப்புறம் அதனுடைய தண்டு இதை நான் வந்து நட்டு வைக்கலான்னு ட்ரை பண்ண போகிறேன் இந்த டைம். இதுலேருந்து பாலக்கீரை வருமானு எனக்கு தெரியாது, சீடு தான் போடணுமான்னு தெரியாது. இப்போ நான் என் கார்டனில் பறித்தது தானாக முளைச்சி வந்தது. இப்போ நான் இந்த டைம் வந்து அந்த தண்டை நட்டு வச்சுட்டு இது வளருதா இல்லையான்னு நான் செக் பண்ண போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பை ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் மூடி வச்சிருங்க. அதுலேருந்தே தண்ணி நல்லா வரும். இல்லை பறித்து உடனே நாங்கள் பண்ணுறோம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எத்தனை பேர் நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுறீங்க? கார்டன்லேயே பறிச்சுட்டு சமைச்சு சா ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ பேருக்கு அது ஒரு அதிர்ஷ்டம் தான் ஆக்சுவலாக. கொடைக்கானல் வெதர் வந்து இப்போ எயிட்டீன் டிகிரி. சமையல் பண்ணிக்கிட்டே இப்போ டுவெல் ஓ கிளாக் ஆஃப்டர்நூன் ஒரு டீ குடிக்கிறேன். இந்த வெதருக்கு டீ வந்து ரொம்பவே தேவையாக இருக்குது. அவ்வளோ வெதர் சில்லுன்னு இருக்குது, நல்லா காற்று. குக்கரில் சிறுபருப்பு ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாலக்கீரை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டத்தை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரை தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இது நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்கி மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும்.
இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. கீரை தொக்குக்கு நம்ம வந்து மசாலா அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாலக்கீரை பொடியாக நறுக்கிட்டோம். இப்போ கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணிட்டதுக்கப்புறம் கீரையை போட்டு கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்குங்க. கீரையிலேயே தண்ணி வரும். எண்ணெய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் புளி தண்ணி மட்டும் ஊற்றினோம்னா கீரை தொக்கு ரெடி. இதோட பேஸ்ட் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலா எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இப்படி நல்லா கீரை வதங்கி கட்டும் மசாலாவில். அதுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி இங்கே ரெடியாக இருக்குது. கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கீரை கூட்டு. இது சைடாக தொட்டுக்கவும் செய்யலாம். நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Bye friends.